Welcome guys. இந்த வீடியோவில் சில சென்டென்ஸ் அப்புறம் சில வேர்ட்ஸ், முக்கியமான நம்ம ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் வித் வேர்ட்ஸ் மீனிங் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ குழந்தைங்கள்ட்ட மேக்ஸிமம் சொல்லுவோம், அட்டம் பிடிக்காத, பிடிவாதம் பண்ணாத. அதுக்கு இங்கிலீஷில் வந்து இந்த பிடிவாதம் அதுக்கு வந்து ஸ்டபர்ன், ஸ்டப்பர்ன். ஸோ அதை நம்ம பிடிவாதம் பிடிக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு
Don't be stubborn.
Don't be stubborn அப்படி சொல்லுவோம். என் பேரம் பேசுகிறப்போ இந்த சென்டென்ஸ் யூஸ் ஆகும். எனக்கு இது கட்டுப்படி ஆகாது. இந்த வார்த்தை செல்லர்ஸ் சொல்லுவாங்க, Sorry I can't afford it. Up afford அப்படின்னா அஃபோர்டபுள்னால் என்னது? மலிவு அப்படின்னு சொல்லுவோம். அஃபோர்டு இட்னா போதுமானதாக இல்லை, நீங்கள் கொடுக்குற விலை இதுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி. Sorry I can't afford it. இதை நான் எப்படி செய்வேன்? How can I do this? How எப்படி, டூ வந்து செய்வேன், அதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இதை நான் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்குற இடத்துல how can I do this அப்படின்னு சொல்லுவோம். How can I do this? உனக்கு மன்னிப்பே கிடையாது சொல்லுவோம் இல்லையா, உனக்கு மன்னிப்பே கிடையாது. You don't deserve forgiveness. Deserve அப்படின்னா தகுதி, டோன்ட் டிசர்வ்னா தகுதியே இல்லை, மன்னிப்புக்கு நீ தகுதியே இல்லாதவன். ஃபர்கிவ் அப்படின்னா மன்னிப்பு, forgiveness. You don't deserve forgiveness, உனக்கு மன்னிப்பே கிடையாது. கண்டபடி பேசாத, அறிவில்லாமல் பேசாத, அந்த மாதிரி சொல்லுவோம்ல. இப்போ சென்ஸ் அப்படின்னா அறிவு, நான் சென்ஸ்னால் அறிவில்லாத தனம். ஸோ don't talk, பேசாத. Don't talk nonsense, அறிவில்லாமல் பேசாத, அதுதான் கண்டபடி பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. Don't talk nonsense. எனக்காக மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு அப்படின்றதுக்கு அப்பாலஜி, அப்பாலஜி லெட்டர்ஸ் இந்த மாதிரிலாம் எழுதி கொடுத்து காலேஜில் கேள்விப்பட்டு, காலேஜ் போயிருந்தால் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்காக அப்படின்றதுக்கு my பிகாஃப், பிகாஃப்னா சார்பாக. Apology on my behalf. நீ ஒரு தந்திரமான மனுஷன். தந்திரம், தந்திரம்க்கு இங்கிலீஷில் கன்னிங். தந்திரம் மனி தந்திரமான மனிதன், cunning man. You are an extremely cunning man. எக்ஸ்ட்ரீம்லின்னா ரொம்ப ரொம்ப அப்படின்னு சொல்கிற இடத்துல extremely, you are an extremely cunning man. இதெல்லாம் உன்னோட வேலை சொல்லலாம், இதெல்லாம் உன்னோட செயல். It's all your doing, it's all your doing. It's all அப்படின்னா இதெல்லாம், இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு it's all your doing. அவங்க செஞ்சு வச்சுருக்க வேலை, செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை, அதை சொல்கிறாங்க. It's all your doing. Okay, இதை பற்றி நான் கவலைப்படுறதில்ல.
இது ஒரு பேசிவ் ஃபார்மில் இந்த சென்டென்ஸ் இருக்குது. I am not bothered about it. அபவுட்னா இதை ப இட் இதை இதை பற்றி. I am not bothered about it. எ எதை பற்றி, என்னை பற்றி உனக்கு கவலை வேணாம், என்னை பற்றி உனக்கு கவலை வேணாம். Don't worry, ஒரினாலும் கவலை தான். Don't worry about me. அபவுட்னா பற்றி, மீனா என்னை, என்னை பற்றி கவலை வேணாம். Don't worry about me. உனக்கு எதை பற்றி கவலை அப்படின்னு கேட்போம்ல. அவங்க கவலையாகவே இருக்காங்க. எது உனக்கு கவலை தந்துக்கிட்டே இருக்குது? What's bothering you? கவலை தந்துக்கிட்டே இருக்குது, அந்த செயல் நடந்துக்கிட்டே இருக்குது. பாதரிங் அதான். What's bothering you அப்படின்னு கேட்கணும். இன்றைக்கி நாம் stubborn, bother, worry, apology, pick off இந்த மாதிரி புது புது வார்த்தை கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ my teaching வே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.